திருமண உறவில் நீங்கள் செய்யும் சிறிய விஷயங்கள் அவர்களை மிகவும் அசெளகரியமாக உணர வைக்கலாம். அந்த வகையில் எந்த மாதிரியான நடிவடிக்கையை தவிர்க்க வேண்டும் என்பதை இங்கு விரிவாக காணலாம். மூக்கின் உள்ளே விரல் விட்டு நோண்டும் பழக்கம் பலரும் இருக்கும். இதை துணை முன்பு செய்வதை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். கையை வாஷ் செய்யாமல் பிற பொருட்களை தொடுவதை பார்த்தால், அவர்கள் மிகவும் அசெளகரியமாக உணர்வார்கள். உங்க துணையிடம் கடந்த கால உறவை பற்றி பேசுவதை கட்டாயம் தவிர்க்க வேண்டும். அவர்களுக்கான உணர்ச்சிகளுக்கு உரிய மதிப்பு அளிக்க வேண்டும். ஒரு விஷயத்தை செய்கையில் கடந்தகால உறவை சொல்வது ஒப்பிடுவது போல் இருக்கக்கூடும். வாயு தொல்லை பல நேரங்களில் தர்ம சங்கடத்தை ஏற்படுத்தக்கூடும். அதனை பொது இடத்தில் தவிர்ப்பது மாதிரி வீட்டில் மனைவி முன்பும் தவிர்க்க வேண்டும். அதன் துர்நாற்றம் மற்றும் சத்தம் துணைக்கு அசெளகரியத்தை உண்டாக்கும். நீங்கள் துணையுடன் சாப்பிட செல்கையில், பற்களில் மாட்டியிருக்கும் உணவு துகளை எடுத்திட கை விரல்களை பயன்படுத்துவது தவறான பழக்கமாகும். இது எதிரில் இருப்பவர்களுக்கு சங்கடமான உணர்வை ஏற்படுத்தும். இருமும் போதும், தும்மும் போதும் துணி அல்லது கைகளை கொண்டு வாயை மூடிக்கொள்வது அவசியமாகும். உடல்நிலை சரியில்லாத போது, துணைக்கு பாதிப்பு ஏற்படாத வகையில் நடந்து கொள்ளுங்கள். அக்குள் மூடி, அந்தரங்க முடி, கால்களில் முடி போன்றவற்றை துணை முன்பு நீக்குவது மிகவும் மோசமான பழக்கமாகும். இத்தகைய விஷயங்களை பார்ப்பதற்கு யாரும் விரும்புவது கிடையாது. உங்க துணையை பிற நபர்களுடன் ஒப்பிட்டு பேசுவதை கட்டாயம் தவிர்க்கவும். இச்செயல் அவர்களை மனதளவில் காயப்படுத்த செய்யலாம். உங்க எதிர்பார்ப்பு பூர்த்தியாகவில்லை என்கிற பிம்பத்தை உண்டாக்கலாம். பொதுவாகவே துணை முன்பு பல் துலக்குதல் செயலில் ஈடுபடுவதை தவிர்ப்பது நல்லது. குறிப்பாக பல் துலக்கிவிட்டு சத்தமாக வாய் கொப்பளிப்பது கடும் அசெளகரியத்தை உண்டாக்கும். எப்போதும் பாத்ரூம் அறையை மூடிவிட்டு இத்தகைய செயலில் ஈடுபடுங்கள்.